துருக்கிக்கு ஆயுத உதவி, உறவை பழைய நிலைக்கு திருப்ப அமெரிக்கா முயற்சி இந்தியாவுக்கு சிக்கலா? ரஷ்யாவிடம் ஆயுதம் வாங்கியதற்காக துருக்கிக்கு ஆயுதங்களை கொடுக்காமல் அமெரிக்கா இழுத்து வந்தது. இந்நிலையில் மீண்டும் சுமார் முன்னூத்தி நாலு மில்லியன் டாலர் மதிப்பிலான ஆயுதங்களை வழங்க அமெரிக்கா முன்வந்திருக்கிறது. ஏற்கனவே பாகிஸ்தானுக்கு ட்ரோன்களை கொடுத்து துருக்கி உதவியிருந்தது. இந்த ட்ரோன்களை கொண்டு தான் இந்தியா மீது பாகிஸ்தான் தாக்குதலை நடத்தியிருந்தது. எனவே துருக்கி புதிய ஆயுதங்களை வாங்குவது இந்தியாவின் கவனத்தை கூர்மைப்படுத்தியிருக்கிறது. மேலும் அது மட்டுமின்றி நோட்டோ அமைப்பில் துருக்கியும் ஒரு நாடாக இருக்கிறது. ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு துருக்கி ரஷ்யாவிடமிருந்து எஸ் போர் ஹண்ட்ரட் எனும் வான் பாதுகாப்பு அமைப்பை வாங்கியிருந்தது. இது உலக அளவில் வலிமையான வான் பாதுகாப்பு அம்சமாகும். நோட்டோவில் இருக்கும் நாடு எப்படி ரஷ்யாவிடம் ஆயுதங்களை வாங்கலாம் என்று கடுப்பான அமெரிக்கா துருக்கிக்கு ஆயுத கொள்முதல் தடையை விதித்திருந்தது. அதே போல எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் ஜெட் திட்டத்திலிருந்தும் துருக்கியை நீக்கியது. ஆனால் துருக்கியால் அமெரிக்காவுக்கு சில ஆதாயம் இருக்கிறது. துருக்கி பக்கத்தில் தான் சிரியா இருக்கிறது. அங்கு அமெரிக்காவுக்கு எதிரான குரல்கள் ஒடுக்க துருக்கியின் உதவி தேவை. எனவே துருக்கிக்கு ஆயுதம் வழங்க அமெரிக்கா சம்மதித்திருந்தது. அமெரிக்கா பாதுகாப்பு ஒத்துழைப்பு நிறுவனமான டிஎஸ்சிஏ இருநூத்தி இருபத்தி ஐந்து மில்லியன் டாலர் மதிப்பிலான பிப்டி த்ரீ ஏஐஎம் மற்றும் ஒன் டுவெண்ட்டி சி எயிட் வான் பாதுகாப்பு அம்சத்தை வழங்க முன்வந்திருக்கிறது. இது வானிலிருந்து வானில் உள்ள இலக்கை தாக்கும் ஏவுகணையாகும். போர் விமானத்தில் இதை பயன்படுத்த முடியும். அதே போல seventy nine point one million dollar மதிப்புள்ள சிக்ஸ்டி பிளாக் டூ ஏவுகணைகளையும் வழங்க இருக்கிறது. இவை தவிர அதிநவீன ட்ரோன்கள் மற்றும் இராணுவ தளவாடங்களின் உதிரி பாகங்கள் உள்ளிட்டவையும் வழங்கப்படும். அதே போல எஃப் தேர்ட்டி ஃபைவ் திட்டத்திலும் துருக்கி இணையும் என்று ஏர்டோகன் நம்பிக்கையாக இருக்கிறார். இருப்பினும் ஆயுதங்களை வழங்குவதற்கு அமெரிக்கா நாடாளுமன்றத்தின் இறுதி ஒப்புதல் தேவை. இதில் விஷயம் என்னவெனில், மேலே குறிப்பிட்டதைப் போல ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு எதிராக பாகிஸ்தான் மீது ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருந்தது. இதற்கு துருக்கியின் ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டிருந்தன. அப்படியெனில் இப்போது America three nought four million dollar மதிப்பிலான ஆயுதங்களை வழங்குவதாக கூறியிருப்பது இந்தியாவின் கவனத்தை கூர்மைப்படுத்தியிருக்கிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.